நமஸ்காரம். ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினேழாம் அத்தியாயத்தின் மகிமை. யானையின் வடிவில் முக்தி பெற்ற ஆன்மா. அரசன் கடக்பாகுவின் மகனுக்கு சேவையாக இருந்தவன் துஷாசனன். அறிவில் கூர்மை இருந்தாலும் விவேகத்தில் மிகுந்த குறைபாடு உள்ளவன். பெருமிதமும் அகங்காரமும் அவனது செயல்களை வழி நடத்தின. ஒரு நாள் வல்லமையுடன் நின்றிருந்த ஒரு யானையை பார்த்து துஷாசனன், இந்த யானையை நான் எளிதில் ஏறி நடத்தி காட்டுவேன் என பெருமையுடன் சொன்னான். அவனை சுற்றியிருந்தவர்கள், இது அடங்காத யானை, தயவு செய்து ஏறாதே என்று எச்சரித்தனர். ஆனால் அகங்காரம் அறிவின் குரலை கேட்காது. துஷாசனன் யானையின் மேல் தாவி ஏறினான். அதனை குத்தியும் கடுமையான வார்த்தைகளால் தூண்டியும் அதை கோபப்படுத்தினான். கோபம் கொண்ட யானை இடம் புரியாமல் பாய்ந்து ஓடியது. தாங்க முடியாமல் துஷாசனன் கீழே விழுந்தான். அந்த கோப யானை அவனை மிதித்து கொன்றது. அவ்வாறு அகங்காரத்தில் ஒரு வாழ்க்கை முடிந்தது. கர்ம விதியின் பயனால் துஷாசனன் சிம்ஹல துவீபத்தில் ஒரு யானையாக மறுபிறவி எடுத்தான். அரச மாளிகையில் வாழ்ந்தாலும் அவன் உள்ளம் துயரால் நிறைந்திருந்தது. சிம்ஹல துவீபத்தின் அரசன் கடக்பாகுவின் நெருங்கிய நண்பன். அவன் அந்த யானையை நண்பனுக்கு பரிசாக அனுப்பினான். கடக்பாகுவும் அரசன் அந்த யானையை தனது இனிய கவிதைகளால் மகிழ்வித்த ஒரு கவிஞருக்கு பரிசாக அளித்தான். அந்த கவிஞர் அதை நூறு பொற்காசுகளுக்கு மால்வா அரசனிடம் விற்றார். காலப்போக்கில் அந்த யானை கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டது. அது உணவும் நீரும் அருந்தாமல் இருப்பதைக் கண்ட பராமரிப்பாளர்கள் அரசனிடம் தெரிவித்தனர். மால்வா அரசன் சிறந்த வைத்தியர்களுடன் நேரில் வந்தார். அப்பொழுது அனைவரையும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் யானை மனித குரலில் பேசத் தொடங்கியது. அரசே, நீங்கள் வேதங்களை பின்பற்றுபவரும் விஷ்ணுவின் திருவடிகளை வழிபடுபவருமாக இருக்கிறீர்கள். இப்போது மருந்தும் மருத்துவரும் என்னை காப்பாற்ற முடியாது. தானம் யாகம் எதுவும் மரணத்தை தடுக்காது. எனக்கு உண்மையில் உதவ விரும்பினால் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினேழாம் அத்தியாயத்தை பாராயணம் செய்யும் ஒரு பக்தரை அழைத்து வாருங்கள்.
அரசன் உடனே அந்த மகாபக்தரை அழைத்தார். அவர் கீதையின் பதினேழாம் அத்தியாயத்தை பக்தியுடன் உச்சரித்து தீர்த்த நீரை யானையின் மேல் தெளித்தார். அந்த கணமே யானை தனது உடலை விட்டு விஷ்ணுவை போன்ற நான்கு கரங்களுடைய தெய்வீக ரூபம் எடுத்துக்கொண்டு எழுந்தது. வைகுண்டத்திலிருந்து மலர் விமானம் வந்து இறங்கியது. அந்த தெய்வீக ரூபம் அதில் ஏறிக்கொண்டது. செல்லும் முன் தன் முந்தைய பிறவியின் கதையையும் துஷாசனனாக இருந்த வரலாறையும் அரசனிடம் கூறி வணங்கி வைகுண்டம் நோக்கி சென்றது. இதை கண்ட மால்வா அரசன் பக்தியில் மூழ்கினார். அன்றிலிருந்து அவர் தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினேழாம் அத்தியாயத்தை பாராயணம் செய்ய தொடங்கினார். சிறிது காலத்திலேயே அவர் ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவடிகளை அடைந்தார். பத்ம புராணம் இவ்வாறு கூறுகிறது. ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினேழாம் அத்தியாயம் பாவங்களை நசுக்குகிறது, கர்மங்களை கரைக்கிறது, ஆன்மாவை தூய்மைப்படுத்துகிறது, வைகுண்ட பாதையை திறக்கிறது. கீதையின் பதினேழாம் அத்தியாயம் ஒலிக்கும் இடத்தில் அஞ்ஞானம் ஒழிகிறது, கர்ம பந்தனம் அருந்து ஆத்மா பரமபதம் அடைகிறது. இவ்வாறு பத்ம புராணத்தின் கீதா மகாத்மியத்தில் ஸ்ரீமத் பகவத்கீதையின் பதினேழாம் அத்தியாயத்தின் மகிமை நிறைவு பெறுகிறது. நாராயண நாராயண.